இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது இந்த கட்டத்தில் வந்து உஷாராக இருக்க வேண்டிய விஷயம். வணக்கம் Chennai Pattinam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய நண்பர் வீட்டில் வந்து Gas cylinder வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாள் வந்து எல்லாம் ஃபிட்டிங்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பண்ணி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் என்ன இருக்குது, கேஸ் ஸ்மெல் வந்து வீட்டில் வந்து அந்த கிச்சனில் வந்து வந்திருக்கு. ஸோ கேஸ் ஸ்மெல் வந்தோடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மறுநாள் வந்து கேஸ் இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே என்ன பண்ணியிருக்காங்க, மறுநாள் அந்த Gas cylinder போடுறவங்க வந்து செக்கிங் பண்ணி, இது வந்து அந்த மேலே அந்த கேஸில் வந்து வர்ற அந்த வால்வு போயிருக்கோம், நாங்கள் வால்வு மொத்தம் மாற்றி விட்றோம்னு சொல்லிட்டு வால்வு மட்டும் வந்து மாற்றி விட்றாங்க. அவங்க மாற்றி விட்டு இப்போ ஓகேங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் ஆனால் மறுநாளும் வந்து அடுத்த நாளும் வந்து ஃபுல்லாக ஸ்மெல் அடிச்சிருக்கு ரூம் ஃபுல்லாக. நைட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தோன்னே காலையில் ஏந்து போனோன்னே ரூம் ஃபுல்லாக வந்து ஸ்மெல் அடிச்சிருக்கு. ஸோ என்ன ஆயிருக்கு, டவுட் ஆகிட்டு மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வந்து பார்த்துட்டு செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு இல்லைங்க லீக்கெலாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கேஸ் எடுத்துகிட்டு வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து டவுட்டுக்கு வந்து வெளியே வச்சு பார்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த கேஸ் சிலிண்டருக்கு அடியில் வந்து கேஸ் வந்து அந்த சிலிண்டர் வந்து ஹோல்ஸ் ஆகிட்டு அடியில் லீக் ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ இதை வந்து அவங்களாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதை வீடியோ எடுத்து வச்சுருந்துருக்காங்க. இன்னொன்று, அந்த Gas cylinder இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போக முடியாது, நீங்கள் எடுத்து ரோட்டில் வச்சுருங்க, எல்லா கேஸும் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் எம்டி சிலிண்டர் எடுத்துகிட்டு போகிறோம், அதுக்கு பதிலாக நாங்கள் வேறு உங்களுக்கு மாற்றி கொடுத்துறோம் சொல்லிட்டு அலட்சியமாக பதில் சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான், இவ்வளோதான் போதும். புகை தெரிஞ்சு ஒரு புகை தெரிஞ்சு புகை வெளில போயிடுச்சு, கடை ஈரமாகி தெரிஞ்சு.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதனால் வந்து ஒரு பெரிய ஆபத்து தடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருந்ததுனால இந்த விபத்துலேருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்காங்க.
சைடெல்லாம் கட்டி ஐஸ் ஃபார்ம் மாத்திரம் தெரிஞ்சு.
இனிமேல் கேஸ் வாங்குறவங்கலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற அரசாங்கமும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, கரெக்டாக அவங்களோட கடமையை செய்கிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது.
வீடு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகிடுச்சு.
கேஸ் சிலிண்டர்லாம் ரொம்ப மோசமாக வருதுன்ற மாதிரி இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நண்பர் வந்து கேஸ் இதில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கேஸ் சிலிண்டர்லாம் வந்து புதுசாக வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுதுங்களாம். ஒரு 15 வருஷம் வந்த புதுசில் வாங்கினது தான் அந்த கேஸ் சிலிண்டரு. இப்போ வந்து நிறைய வந்து மாற்றலை, எல்லாமே அந்த பழசை வச்சு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நிறைய சிலிண்டர்லாம் வந்து எக்ஸ்பீரி ஆகிலாம் இருக்குது.
குறைஞ்சிச்சு, குறைஞ்சிச்சு, ஃபுல்லாக குறைஞ்சிச்சு.
அதை தான் நாங்கள் வந்து இப்போது பண்ணிகிட்ருக்காங்க.
பூமியிலேருந்து பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா?
அது யாருமே கவனத்தில் கொண்டு வரல, அது யாருமே இன்னமும் மாற்றவே இல்லை.
அப்படிதான் அங்கே வச்சுதோம், அதனால தான் அங்கேருந்து சிலிண்டர் இல்லைங்க, பூமியிலேருந்து பபுள்ஸ் வருது பாருங்க பூமிக்கு.
அதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்றதுனால மாற்றாமே இன்னும் வச்சு பழைய சிலிண்டரை வச்சே நாங்கள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்றதுனால பழைய சிலிண்டர்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக வாங்குங்க.
எவ்வளோ நேரம் போகும் அது?
கேஸ் லீக் எதனா இருக்கா அப்படின்றத நீங்கள் வாங்கும்போதே கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க.
ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்தவங்க நம்ம அரசு அதிகாரிகளையோ அவங்களையோ குறை சொன்னால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்கும். அதுக்கு முன்னாடி நாமளாக உஷாராக இருக்கிறது நல்லது. அந்த சிலிண்டரில் பாருங்கள் நீங்களே எவ்வளோ கேஸ் வந்து லீக் ஆகுது, புகை மாதிரி எவ்வளோ கேஸ் லீக் ஆகுது அப்படின்றத அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். அந்த அந்த ஒரு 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 அரை நாள் இருக்கும் அந்த Gas cylinder ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அந்த அந்த புகை மாதிரி எப்படி போகுதுன்னு நீங்களே பாருங்கள். அனல் பறக்கிற மாதிரி எப்படி போகுது பாருங்கள். இந்த மாதிரி தான் எல்லா சிலிண்டருமே நிறைய வருது. லீக்கேஜ் கம்மியாகிற சிலிண்டரும் இருக்குது, இந்த மாதிரி அதிகமாக லீக்கேஜ் வர்றதும் இருக்குது. நாம் வந்து இப்போது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறோம், நமக்கு வந்து சீக்கிரமாக கேஸ் வந்து காலி ஆகிடுது. போன வாட்டி நான் வாங்கினப்போ 2 மாதம் வந்தது, இந்த வாட்டி வந்து 1.5 மாதம் தான் வருது. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் இருக்கிறது தான், லேசாக லீக்கேஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த வீடியோவை முதல்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப அவேர்னஸான ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராசுமணி.